ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான விஷயத்தை வச்சு பார்க்க பேச போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸாக வந்து பேசி பழகுறாங்க. அது பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, சோசியல் மீடியா இருந்தாலும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காம வந்து போயிடுது. பிடிக்காம போனோடனே அவங்க வீட்டு ரகசியங்கள் எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எல்லார்கிட்டையும் வந்து சொல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யாருமே யாரோட என்ன தான் வந்து பேசி பழகினாலும் அந்த ரகசியங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொல்லவே கூடாது. இப்படி தான் வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் பாருங்கள், அப்படி வந்து பேசி பழகினா நிறைய வீட்டை வந்து பார்த்துருக்கேன். நல்லா வந்து பேசி பழகி அவங்க வீட்டோட வருத்தம் செய்தி எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு இப்போ அவங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் பிடிக்கல அப்படின்னோடனே பிடிக்காதவங்க கிட்ட வந்து வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ சொல்கிறதுனால என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க விஷயம் வந்து எல்லாருக்குமே இது தெரியாச்சு. இப்படி வந்து நம்மளுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையுமே வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா யார் எப்போ வந்து நண்பராவா, யார் எப்போ எதிரியாவாங்கிறது யாருக்குமே வந்து தெரியாது. ஒரு சின்ன விஷயம் இருந்தால் கூட வந்து டக்குன்னு வந்து பிடிக்காமல் வந்து போயிடும். அதனால் வந்து யாருமே முடிஞ்ச வரை குடும்ப ரகசியம், வீட்டில் ஒரு ரகசியம் எல்லாமே யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அது வந்து என்றைக்குமே ஒரு ஆபத்து தான். திடீர்னு அவங்க தெரிக்காம இருக்க நாளைக்கே அவங்க அதே வச்சு வந்து நம்மக்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்ல சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யார்கிட்டயுமே முடிஞ்ச வரை இந்த மாதிரி ரகசியங்களெல்லாம் வந்து யார்கிட்டையுமே வந்து சொல்லாதீங்க. என்றைக்குமே லிமிட்டாக பழகினா எந்த ஒரு பாதிப்பும் யாருக்குமே வராது. லிமிட்டாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. என்றைக்குமே நம்ம வந்து அளவுக்கு மீறினால் வந்து அளவுக்கு மீறி வந்து பழகினா தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. நிறைய இடத்துல வந்து நான் பார்த்துட்டேன். என்ன தான் இருந்தால் அதே மாதிரி என்ன தான் பழகினாலும் சரி, பக்கத்து வீடு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக பழகினோன்னு என் பக்கத்து வீட்டுக்கு வான்னு சொல்கிறது, பக்கத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் பழகினாலும் பக்கத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம வந்து சண்டை வருது. நானும் நிறைய பேர் பக்கத்து வீட்டில் பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு எட்டில் இருக்க கோயிலுக்கு போனால் கூட சேர்ந்து தான் போவாங்க, சேர்ந்து தான் வருவாங்க. அப்படி தான் க்ளோஸாக இருந்தாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டில் வருவோம், இவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம் சொல்லிட்டு மொதல் மாடி ரெண்டாவது மாடின்னு வந்தாங்க. அவ்வளோதான். ரெண்டு பேருக்கும் வந்து பயங்கர என்ன சண்டைன்னு தெரியல. ஒருத்தவங்க படித்தவங்க, ஒருத்தவங்க ப நல்ல டியூஷன்லாம் எடுத்து நல்ல வருமானம்லாம் வருது. ஆனால் அவங்களுக்கு அந்த அளவு வருமானம்லாம் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமே வந்து போயிடுச்சு. அதனால் யார்கிட்டையுமே வந்து ரொம்ப கொஞ்சம் அளவுக்கு நம்ம வந்து பழகினா அப்புறம் நம்ம மனசு வந்து இப்போ திடீர்னு அவங்க நல்லா பேசி பழகி எல்லா இடம் வந்துட்டு திடீர்னு ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் ஆகிடுச்சு, கட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு தான் வந்து மனசு வந்து பாதிக்கும். இந்த அளவு பேசி பழகிட்டு அதுக்கப்புறம் எல்லா இடமும் நம்ம தனியாக வரோமா. ஆரம்பத்துலேருந்து பாருங்கள், எல்லா இடத்துக்கும் நான் தனியாக தான் போவேன். எல்லார் கூடயும் பேசுவேன், எல்லார் கூடயும் அக்கம் பக்கம் எல்லார் கூடயும் பேசுவேன், பழகுவேன். எப்படி என்ன ஒரு லிமிட்டோடு தான் வச்சுப்பேன். நாலு பேர் கூட போகிறதும் கிடையாது, நாலு பேர் கூட வர்றதும் கிடையாது. எல்லாரோடையுமே ஒரு லிமிட்டாக வச்சுப்பேன். லிமிட்டாக வைக்கிறது தான் என்றைக்குமே நம்ம நல்லது.
ரொம்ப ஓவராக போனால் எல்லாமே வந்து குழப்பத்தில் தான் வந்து பாதிக்கும். இதே மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட பேர் வந்து பக்கத்து வீட்டிலலாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சாச்சு. முதல்ல எல்லார் கூடயும் சேர்ந்து போக வேண்டியது, அப்புறம் பிடிக்கல அப்படிங்கிறது தனியாக போய்கிட்டு இருக்கேன். என்னாச்சு அப்படின்னா, இல்லை அவங்க இப்போ மதிக்கிறதே இல்லை, அது மட்டும் உட்காந்து பேசுகிறதும் இல்லை. தனியாக உட்காந்து பேசும்போது அவங்க மனசு புண்பட்டு ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது, எங்கே போனாலும் அவங்க கூட தான் போவாங்க பாவம். அதுக்கப்புறம் வந்து அவங்க கண்டுக்கவே இல்லை, எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி கஷ்டப்படாமல் இருக்கணும்னா எல்லாருக்கூடயுமே லிமிட்டாக வந்து இருந்துக்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.